கேட்கறது வந்து விசா சொல்லுங்க விசா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. எடுத்து கொடுத்தேன்னு வைங்களேன், வீடு நல்லா இருந்தா என்கிட்ட சொல்லவே மாட்டீங்க. இதே நல்லா இல்லாம பிரச்சனை இருந்துச்சுன்னா என்னையும் தூங்க விட மாட்டீங்க. ஆயிரத்தி அறநூறுவா இப்ப பேசிக் சம்பளம் உங்களுக்கு சவுதி அரேபியால கொடுக்குறாங்க, கிடைக்குது. ஆயிரத்தி அறுநூறுல இருந்து எழுநூறு வரையும் கிடைக்குது. நீங்க முப்பத்தஞ்சு ரியால் கம்பல்சரி பண்ணணும். நீங்க புதுசா வந்தீங்கன்னா உங்க லொகேஷன்லாம் போடணும், உங்க கம்பல்சரி நெட்டு நீங்க தான் போடணும், அவங்க போட்டு தர மாட்டாங்க. அஞ்சு கிலோ நேரத்தில் ஆஃபர் போடுவாங்க, முப்பது நாற்பது ஆஃபர் போற நேரத்துல. நார்மல் டயத்துல உங்களுக்கு என்ன ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா எழுபதும் வரும். ஹவுஸ் டிரைவர் ஃப்ரீ தான். பட் அவங்க இப்போ உங்களை விசா எடுக்கிறாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களாம் அவங்க சில டிராவல்ஸுக்குலாம் அலைவாங்க. Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தரியா. நம்ம ஏரியாலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் சம்திங் வரும். அதாவது புக் ஸ்டோருக்கு வந்திருக்கோம். ஓகேவா? அது பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க நிறையா ஸ்டடி பண்ணுறதுக்கு. அது அதுக்கப்புறம் வேணான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு புக்கு மட்டும் வாங்கிட்டு, சாரி ஒரே ஒரு நோட்டு மட்டும் வாங்கிட்டு நம்ம அப்படியே அங்கே நம்ம ஏரியா கிட்ட உள்ள மத்தாம் போக சொல்லியிருக்காங்க. அது எந்த மத்தாம் நமக்கு தெரில. அப்படியே நம்ம இன்னைக்கு உள்ள டியூட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம இன்னைக்குள்ள வீடியோல பார்ப்போம். அதே மாதிரி நிறைய அப்டேட் இருக்கு. அதே மாதிரி நான் அந்த ஒரு இது சொல்லியிருக்கேன், அதை நான் என்னன்னு சொல்ல மாட்டேன், இடையில வீடியோல தான் சொல்லுவேன். இன்னைக்கு உள்ள டாஸ்க்ல நீங்க என்ன பண்ணா உங்களுக்கு மணி சென்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அது நீங்க கரெக்டாக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்க வின் பண்ணா உங்களுக்கு தான் எல்லாம். ஓகே, இப்போ நம்ம சாப்பாடு தான் வாங்கி போய்கிட்டு இருக்கோம். ஒன்றும் காலையிலேருந்து குளிக்கலைங்க, வேலையிலே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம். தொண்டையெல்லாம் பார்த்தா தெரியும் வறண்டு போயிருக்கு. வெயில் நல்லா பட்டைய கலப்பு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், காற்று அடிக்குது. நேற்று வேற மழை வேற லேசாக தூறிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த இங்கே போறாரு, அது தெரியுது ஆளு. அவர் வந்து இந்த பின்னாடி அந்த வீட்டில் வேலை பார்க்குறாரு. ஓகேவா? நம்ம நேற்று வந்து போலீஸ் வந்து நிப்பாட்டின இந்த இடம். அவங்க பேர் வந்து முருஜுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அவங்க எது எதுக்குன்னா, முருஜுங்கிறது வந்து அதாவது இந்த டெத்து சம்பந்தம், யாரோ இறந்து போயிட்டாங்கன்னா வந்து பார்க்கறது. அதே மாதிரி இக்காம யாரும் இல்லாமல், அதே மாதிரி தப்பான விஷயங்கள் வந்து வீட்டில் நடந்துச்சுன்னா அதை வந்து செக் பண்ணி அரெஸ்ட் பண்ணுற அதிகாரம் இவங்களுக்கு தான் இருக்குது. அவர் தான் வந்து கேட்டார், நேற்று என்ன பிடிச்சாங்க? அதான் இப்போ இக்காம செக் பண்ணாங்க, அதான் எங்கள்கிட்ட இருந்து போ நாங்கள் போக சொல்லிட்டாங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். இல்லை நான் நான் பயந்துக்கிட்டு இருந்தேன், ஓன்ட்ட இக்காம இருக்கான்னு கேட்டால் இருக்குன்றாரு. அதனால நம்ம மூணு ரியாலுக்கு சோறு வாங்கிட்டு நம்ம சாப்பிட்றோம். டெய்லி வர வர ரொம்ப ஹோட்டலே சாப்பிட பழகிட்டோம். என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல. சமைக்கலாம் ரூமில், கண்டிப்பாக இன்னைக்கு நைட்டு நம்ம சமைப்போம் ரூமில். அதே மாதிரி நிறைய நீங்கள் சப்போர்ட் தரீங்க. உங்களுக்கு கைமாற நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரில.
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்?
ஒன்றும் பண்ணல.
சும்மா அப்பப்போ சின்ன ஒரு வீடியோ கிளிப்பு போட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. ரியலுக்கு வாங்கிட்டு அப்படியே நம்ம ரூமில் போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அப்படியே ஸ்கூலில் விட்டுருக்கோம். ஸ்கூலில் எடுத்துட்டு அப்படியே நம்ம வருவோம். கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்குள்ள நீங்கள் டாஸ்கில் என்ன பண்ணணும்னா ஒரு லைக் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லியிருக்கணும். ஓகேவா?
அந்த டாஸ்க்கை உங்களுக்கு நம்ம ஒரு டாஸ்க்கை ஒன்று இது பண்ணிக்கணும். நம்ம ரெகுலராக நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணி இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பில் சொல்லியிருப்பேன். அது கரெக்டாக யார் யார் கமெண்டில் அது பண்ணுறாங்களோ, போன ஒரு டாஸ்கில் ஒன்று சொல்லியிருப்பேன் கோடு வேர்டு. இந்த டாஸ்கில் வந்து நீங்கள் ஓகே ஒரு லைக்கை போட்டுட்டு ஓகேன்னு ஒரு கமெண்ட் பண்ணால் கம்பல்சரி. இது நம்ம இது ரெண்டாவது வீடியோ, ஒன்று ரெண்டு வீடியோ இருக்குது. அதில் யார் ரெகுலராக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ரியால் நான் ஜிபே பண்ணுவேன். அண்ணாமாவுக்கு இன்ஷால்லா ப்ரே பண்ணிக்கோங்க நீங்கள் எல்லாருமே, ஓகேவா? அவங்களுக்கு கொஞ்சம் சரியாண்டு ஒன்றும் அவங்களுக்கு சரியாக வரல போல. அவங்களை கூட்டி இன்றைக்கி நம்ம மேடமும் கூட வந்திருக்காங்க. நம்ம கார் ரொம்ப பாடாவதியாக இருக்குங்க. திட்டு திட்டா நேற்று மழை பெஞ்சுச்சு, நேற்று மழை பெய்யலே மாஷா அல்லா அப்படின்ட்டாங்க. ஆஹா ரைட்ரா, நமக்கு டிரைவர் ஆகிய வேலை வந்துச்சு. இயற்கை யாருனாலையும் தடுக்க முடியாது. நான் அதில் மறுப்பு தெரிவிக்கலை. மழை பெய்யட்டும், நான் வேணாங்கலை. கொஞ்சம் நல்லா பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை. திட்டு திட்டா இப்போ தெரியுது பார்த்தீங்களா, எல்லா காரையும் க்ளீன் பண்ணுற மாதிரி வரும். நம்ம இன்னைக்கு க்ளீன் பண்ணல, ஏன்னா நமக்கு ஒர்க்கு நிறையா இருந்தாலும் இன்றைக்கி அவங்களும் எதுவும் சொல்லலை. இது வரையும் வந்து ஏறினாங்க. ஏன்னா இப்போ பகல் நேரம் தானே அவங்களுக்கு தெரியும் கம்பல்சரி. ஏன்னா நம்ம ஸ்கூலுன்னு டெய்லி நம்ம அதாவது திங்க அதாவது என்ன சொல்கிறது, ஞாயிற்றுக்கிழமைலேருந்து வேலைக்கிழமை வரையும் ஸ்கூல்னால் நம்ம காரை அந்தளவுக்கு கேர் பண்ணிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம காலையில் போயிடுறோம்ல, அவங்க சாயந்தரம் வரனால அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. இதே ஸ்கூல் இல்லாட்டி கரெக்டாக அந்த இடம் அவங்களுக்கு தெரியும். இந்த அச்சு உழுவும் கரெக்டாக. அவங்க பொண்ணு ஏறினா அந்த இடத்துக்கிட்ட ஒரு அச்சு உழுவும். அதை பார்த்து அவங்க ஏற்கனவே அப்போ ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த அச்சு உளுந்ததை கேட்குறாங்க, ஏன் காரை நீ க்ளீன் பண்ணலையான்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த அச்சு அப்படியே தெரியும். அப்படியே இங்கே ஆரம்பிக்குதுங்க. இங்கேருந்து ஆரம்பிச்சு அந்த சைடு தான் தரியா. நான் தான் சொல்லிக்கிட்டு அதை போன தடவை கூட்டிகிட்டு போன ஹாஸ்பிட்டல். ஆமாம் தரியா போ தரியா போ. போன தடவை கூட்டிகிட்டு போன தரியா கிடையாது, இங்கிட்டு அது ஒன்று ஏரியா, அது ஸ்ட்ரீட். ஓகே, இப்போ தான் டெவலப் ஆகிருக்கு இந்த ஏரியா. அதுக்கப்புறம் அங்கே இறக்கி விட்ருக்கோம், அந்த ஒரு டோரில் இறக்கி விட்ருக்கோம். இங்கே தானே? ஆமாம் இங்கே தான். போன தடவை நான் இங்கே தான் இறக்கி விட்டேன், இங்கே இறக்கி விட்றேன். ஏன்னா எதாவது மாறினாலும் சேஞ்ச் ஆகலாம், அது நமக்கு தெரில. இறக்கி விட்ருக்கோம். அப்படியே நம்ம அடுத்து எங்கே போகிறோன்னு தெரில. ஜி ஸ்குவாட் நம்ம இன்னைக்கு ஒர்க்கு சரியான ஒர்க்குங்க. மணி பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு நம்ம எடுத்த வண்டி நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கு ஓட்டம். ஒன்றும் நம்ம சொல்கிறாப்புல இல்லை. என்ன பண்ணுற இன்னும் புரியலை. சில நேரத்தில் டியூட்டி அதிகமாக இருக்கும், சில நேரத்தில் டியூட்டி கம்மியாக இருக்கும். நம்ம ஒன்றும் அது இது பண்ணி வந்து சொல்கிற மாதிரி இல்லைங்க. ஒரு மாதிரி இருக்குங்க. மணி வந்து பத்தாகிட்டு இருக்கு. அவங்களுக்கே புரியணும். அதனால் நம்ம இன்றைக்கும் ஹோட்டலில் தான் வந்திருக்கோம். அதாவது இந்த ரியாத் நம்ம வந்து இந்த ரமலான் முடிஞ்ச ரியாத்துலேருந்து வந்ததுலேருந்து நல்லா ஹோட்டலாக தான் சாப்பிட்டுருக்கேன். என்றைக்குமே என் வீடியோ நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா ஹோட்டலே நான் விரும்ப மாட்டேன் மேக்ஸிமம், ஓகேவா? இந்த தடவை ஹோட்டல்லே அதிகமாக நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்றது தப்பு கிடையாது, பட் நமக்கு மணி வேணுங்க. என்ன பண்ணுறது? ஒன்றும் நீங்கள் வேற அப்புறம் திட்டுவீங்க, என்னடா அவன் புலம்பிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நேற்று மாதிரியே பரோட்டா வாங்கிட்டு இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட ஒன்று பதிவு பண்ணணுங்க. நம்ம காரில் போயில அதை நான் உங்கள்கிட்ட அப்படியே சொல்கிறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது வந்து விசா சொல்லுங்கள் விசா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. நான் அஸ் பர் நான் ஒரு ஹவுஸ் டிரைவர், ஓகேவா?
ஹவுஸ் டிரைவர்னால நான் விசா சொல்ற மாதிரி ஒரு மனநிலையில நான் இல்லை. ஏன்னா எவ்வளவோ பேர் இங்கே கதறல் குமரல்கள் கேட்டு கேட்டு ரொம்ப பயமா இருக்கு. வேற ஒன்றும் கிடையாது. நீங்க இப்ப வந்து உங்களுக்கு விசா எடுத்து கொடுக்கலாம், எடுத்து கொடுத்தீங்க எடுத்து கொடுத்தேன்னு வைங்களேன், வீடு நல்லா இருந்தா என்கிட்ட சொல்லவே மாட்டீங்க. இதே நல்லா இல்லாம பிரச்சனை இருந்துச்சுன்னா என்னையே தூங்க விட மாட்டீங்க. இது எல்லாத்துக்கும் இயல்பா உள்ளது. நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, அதான் நடக்கும். சரி, இப்ப நான் விசா சொல்லல, ஆனா நீங்க வர வர மாதிரி நான் வந்தேன்னா தீர்வேன். நீங்க ஒரு இருந்தீங்கன்னா, ஒரு கான்செப்ட்ல இருந்தீங்கன்னா, ஒரு ஹவுஸ் டிரைவரா இருந் நீங்க வராதா இருந்தா ஃப்ரெஷருக்கு, நான் சொல்ற பழைய ஆளுக்கு தெரியும் என்னென்ன விஷயங்கள் தெரியும். ஃப்ரெஷருக்கு வந்து ஆயிரத்தி அறநூறுவா இப்ப பேசிக் சம்பளம் உங்களுக்கு சவுதி அரேபியால கொடுக்குறாங்க, கிடைக்குது. ஆயிரத்தி அறுநூறுல இருந்து எழுநூறு வரையும் கிடைக்குது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி இரநூறு முந்நூறுலாம் நீங்க ஸ்கிப் பண்ணிருங்க. தயவு செஞ்சு எக்காரணத்தை கொண்டு வந்துடாதீங்க. நீங்க அதுக்கு ஊர்லயே பேசாம ஒரு கடையில ஒர்க் பண்ணலாம். நீங்க பாக்குற வேலையை ஒழுங்கா பார்த்துட்டு ஊர்ல இருக்கலாம். நீங்க ஆயிரத்தி முந்நூறுன்னு சொல்லுவாங்க, அது கிடைக்கும், டிப்ஸ் கிடைக்கும், அப்படிலாம் கிடைக்குமா? ஒண்ணுமே கிடைக்காது. இப்ப அந்த வீடு கம்பல்சரி புதுசா கிடை, அதான் புது டிரைவர் தான் எனக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. ஏன்னா எல்லா வேலையும் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. இதே எனக்கு புதுசா புது டிரைவரா இருந்தாலும் பரவாயில்ல, பழைய டிரைவர் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க புதுசா போனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. புது டிரைவரா இருந்தா ஏன்னா உங்களுக்கு அரபி தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்ப அவங்க சொல்ற வேலையெல்லாம் நீங்க பார்த்தாகணும், உங்களுக்கு பதிலுக்கு ரிப்ளை பண்ண முடியாது. ஓகேவா? அதனால நீங்க மேக்சிமம் இப்ப வரதா இருந்த ஒரு கட்டு வர மாதிரி இருக்கேன், இல்ல என்னோட சூழ்நிலை இல்லை. ஆனா நீங்க கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்தவரை நீங்க ஃபாரினுக்குன்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கும் கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்தவரை. அதுவும் மெயினா வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை கத்துக்கலாம். நீங்க எப்படி இந்த நாட்டு நடப்பு என்ன, உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு இப்ப சவுதி அரேபியாவுக்கு வரலாம். ஒரு நீங்க ஆயிரத்தி அறுநூறுவா சம்பளம்னு ஒண்ணு வாங்குனீங்கன்னா பேசிக்கா நீங்க ஊருக்கு எவ்வளவு அனுப்பலாம், ஆயிரத்தி நூறு ரூபா அனுப்பலாம். ஓகே, தோராயமா ஒரு இது பண்ணோம்னா ஆயிரத்தி நூறு ஐநூறு ரூபா உங்க செலவுக்கே போயிடும். ஏன்னா நீங்க இப்ப மொபைல் ரீசார்ஜ் வந்து இங்க நூத்தி இருபத்தி நூத்தி இருபது ரியாலு. ஓகேவா? அதாவது இருபது ஜிபி நெட்டு அன்லிமிட்டெட் வந்து உங்களுக்கு சோசியல் மீடியா தந்துருவாங்க. இதே இல்லை ப்ரோ எனக்கு நெட்டெல்லாம் அந்த அளவுக்கு தேவையில்ல ப்ரோ அப்படின்னா நீங்க முப்பத்தஞ்சு ரியால் கம்பல்சரி பண்ணணும். நீங்க புதுசாக வந்தீங்கன்னா உங்க லொக்கேஷன்லாம் போடணும், உங்க கம்பல்சரி நெட்டு நீங்க தான் போடணும், அவங்க போட்டு தர மாட்டாங்க. சில நல்ல வீடா இருந்தால் போட்டு தரலாம், ஆனால் மேக்ஸிமம் உங்களுக்கு நீங்க தான் போட்டுக்கணும். அதனால எப்படின்னு உங்களுக்கு நீங்க பாருங்க, நல்லா சிந்திச்சு நீங்க இங்க வர பாருங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்ப ஒரு ஜாமான் ஒன்று மாசம் மாசம் நீங்க ஜாமான் வாங்கணும், ஒரு அரிசின்னு ரேட் இங்க சவுதி அரேபியா அபுகாசு அல்வலிமான்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போட்டிருந்தால் பத்து கிலோ ரெண்டுமே நல்லா இருக்கும். பத்து கிலோ வந்து உங்களுக்கு ஒரு எழுபது அறுபது பத்து கிலோ வரும். அதே மாதிரி அஞ்சு கிலோ சில நேரத்தில் ஆஃபர் போடுவாங்க, முப்பது நாற்பது ஆஃபர் போற நேரத்துல. நார்மல் டயத்துல உங்களுக்கு என்ன ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா எழுபதும் வரும். அதாவது அஞ்சு கிலோ பத்து கிலோ வந்து உங்களுக்கு எண்பத்தஞ்சு தொண்ணூறு இது மாதிரி ரியால் வரும். அதனால நீங்க ஆஃபரை எப்பவுமே நீங்க பார்த்துக்கிட்டு அது மாதிரி நீங்க லைஃபை லைஃபை நகர்த்தலாம் இங்க சவுதி அரேபியால. அது மாதிரி செலவு தோராயமா உங்களுக்கு ஆகும்னா ஐநூறு ரியாலு, சில உங்களுக்கு தனியா உங்களுக்குன்னா ஒரு இரநூறு ரியாலு, சாப்பாட்டுக்கு இது இதுக்குன்னா உங்களுக்கு முந்நூறு ரியால் வந்துடும். அதான் தோராயமா உங்களுக்கு ஐநூறு ரியால். நீங்க ஊருக்கு அனுப்புறா இருந்தா ஒரு இருபத்தி மூணு சம்திங் அனுப்பலாம். இதுதான் சவுதியோட நிலைமை இன்னைக்கு. அதனால தயவு செஞ்சு என்கிட்ட விசாங்கிற அந்த ஒரு டாபிக்கே வேணாம். முடிஞ்சளவு அப்படி இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன், அதாவது ஷார்ட் வீடியோல உங்களுக்கு நீங்க செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி எதுவும் உனக்கு நல்ல இதாக கிடைச்சிருந்தா, ஆனால் சவுதி அரேபியா நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் ஹவுஸ் டிரைவர் ஃப்ரீ தான். என்னை கேட்டால் சவுதி அரேபியா முழுக்க முழுக்க எனக்கு தெரியும் ஹவுஸ் டிரைவர் ஃப்ரீ தான். பட் அவங்க இப்போ உங்களை விசா எடுக்கிறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்களாம் அவங்க சில ட்ராவல்ஸுக்குலாம் அலைவாங்க. அந்த பேப்பரு இதெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது அந்த பேப்பர் உங்கள் பேரில் போட்டு வரதுக்கு நிறைய அலைவாங்க. அதனால உங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ கொடுக்கலாம், கேட்கலாட்டி நீங்கள் கொடுக்கலாம். அதான் ஒரு நியாயம். அதே மாதிரி சில வீட்டில் டிக்கெட் கொடுப்பாங்க, மேக்ஸிமம் வந்து டிக்கெட் கொடுப்பாங்க. விசா செலவு பார்த்துக்கோங்க. மெடிக்கல் மட்டும் நம்ம போடுற மாதிரி இருக்கும். மெடிக்கல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கோட ரேட் வந்து சில இதில் வந்து ஆறு ரூபா வாங்குறாங்க. நான் வரையெல்லாம் ஆறு ஐநூறு சம்திங் வாங்கினாங்க. சில இதில் அஞ்சு ஐநூறு வாங்கினாங்க. அதனால நீங்கள் இதெல்லாம் யோசிச்சு வாங்க. அதுதான் இப்போ உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை தான் ஷேர் பண்ணேன். அதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொன்னதெல்லாம். தனுப்புக்குள்ளே தான் நிற்கிறோம். இதுதான் உங்களுக்கு தனுப்பு. ஏற்கனவே நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். எதுக்கு இப்போ இங்கே உள்ளே வந்தோம்னா சமோலி வாங்கிட்டு சொன்னாங்க. பெரிய சமோலி அது இல்லை, ஆனால் பெருசாக விரும்புவாங்க. இன்னொன்று இருக்குது, ப்ரௌன் இருக்குது. அதாவது இந்த ஒன்று ஒன்று மாவு சொல்லுவாங்க அது பேர். அதில் செய்கிறது அது இல்லை, ரெகுலராக சாப்பிட்றது முடிஞ்சிருச்சான். அதனால நம்ம சின்னதில் எப்பவும் போல் ரெகுலராக சாப்பிட்ற சின்னது நமக்கு எடுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்குது. அதாவது தனுப்பே உங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறது இது. அதனால நம்ம அதை வாங்கிட்டு போவோம். ஒரு மூணு ரியால் இருக்குது கடைசியாக. அதை முடிச்சுட்டு யார்கிட்ட காசு வாங்கணுமோ அதை வச்சுட்டு இன்னொரு பத்து நாள் செலவு பண்ணிட்டு திருப்பி அடுத்த மாதம் சம்பளம் போடல திருப்பி நம்ம அப்படியே ரொட்டேஷன் பண்ணி அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன் எவ்வளோ விளம்பரம்ப்பா. பா மேகி தான் அடிச்சு நொறுக்குறிய. எனக்கு என் இன்னும் நம்ம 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 பேர்லாம் எப்போ இதில் வரும் இந்த சிம்பிளில் கூடிய விரைவில் கண்டிப்பாக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. நம்மளும் வந்துட்டோம். இப்போ என்ன எதுலேயும் நம்ம குறைஞ்சா இல்லை, நம்மளும் ஒரு ஸ்டாண்டர்டில் தான் நிற்கிறோம். எல்லாம் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்னால தான். அதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். திடீர்னு வீடியோ ஸ்டெக் ஆகுது. என்ன எதுவும் ஆஃபர் போட்டிருக்காங்களா? ஆனால் என்ன ரூமில் இருக்குது? என்ன பதினாலு ரியாலு இருக்குப்பா. இப்போதைக்கு வேணாம், அப்புறமா நான் வரையில ஆஃபர் போடுவேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜேத்தூன்னு சொல்லுவாங்க. இது அவங்க சவுதியில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இந்த எண்ணெய். ரொம்ப அவங்க பிடிக்கும் அவங்களுக்கு அந்த எண்ணெயெல்லாம். நம்ம அப்படியே பில் கவுண்டரில் வருது ஒன்று எழுபத்தஞ்சு ரியால் சம்திங் போணுச்சு. இதை நம்ம அப்படியே கொடுத்துட்டு பே பண்ணிட்டு அப்படியே நம்ம போவோம் காருக்கு. கைஸ் ஃபைனலி நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி லைட்டை போட்டு நம்ம பேசினது இல்லை. நம்ம ரூமுக்கு வெளியில் லைட் இருக்குது. சரி, நீங்கள் புதுசாக லைட்டை போட்டுட்டு பேசுவோமே, நல்ல ஒரு பிரைட்டாக இருக்குது. இனிமேல் நம்ம இதே ஃபாலோ பண்ணிக்குவோம். நல்ல வேளை பரோட்டா வாங்கியாச்சு. ஸ்குவாட் ஜி ஸ்குவாட் இல்லாட்டி ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஹால் ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன நிலவரம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு ஒன்றும் புரியலை. இன்றைக்கி நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அதேமாதிரி டாஸ்க்கு சில வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த டாஸ்க்கை கரெக்டாக பண்ணுங்கள், கிவ் வின் பண்ணுங்கள். அதாவது Indian money two hundred rupee. Okay, நம்ம இதோட வீடியோ என் பண்ணிக்குவோம். நம்ம சாப்பிட்டுட்டு போட்டா சாப்பிட்டு அப்படியே படுக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு இந்த வீடியோ பார்க்கல என்ன சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. Okay, bye.